கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளின் தியானத்திற்காக ஆதியாகமத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 14 முதல் 16 வரைக்கும் வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய சிருஷ்டிப்பில் சகலமும் பரலோக ஆளுகைக்கு உட்பட்டது. பரலோகம் பூமியை ஆளுகிறது. காலங்களையும் நாட்களையும் வருடங்களையும் கட்டுப்படுத்தவே தேவன் சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் படைத்தார். அன்பானவர்களே, வானத்தின் சுடர்கள் எப்படி பகலையும் இரவையும் சகல காலங்களையும் ஆளுகிறதோ, அப்படியே பரலோகம் புது சிருஷ்டியான உங்களை ஆளுகை செய்கிறது. பரலோக ஸ்தானாபதியாகிய நீங்கள் இந்த பூமியை ஆளுகை செய்ய அனுப்பப்பட்டிருக்கிறீர்கள். பரலோகத்தில் பிதாவின் சித்தம் செய்யப்படுவது போல உங்கள் மூலமாகவே இந்த பூமியிலும் அது செய்யப்படுகிறது. உங்களுக்கு கட்டவும் கட்டவிழ்க்கவும் அதிகாரம் உண்டு. இதன் மூலம் பரலோக ஆளுகையை நீங்கள் இந்த பூமியில் செலுத்துகிறீர்கள். தேவனின் பணி செய்து பரலோக ராஜ்யத்தை இந்த பூமியில் நிறுவும் அதிகாரமும் அழைப்பும் உங்கள் மேல் இருக்கிறது. ஆகவே எழும்பி தேவ ராஜ்யத்தை கட்டுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.